தமிழ்நாட்டில் அண்ணாமலை வந்து ஒரு வேல்யூபிள் பர்சனே கிடையாதுன்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு.
அண்ணாமலை பற்றி இப்போ பேசாதீங்க. Is no more a valuable B J P leader in Tamil Nadu.
சரி, அதை சொன்ன இவர் யாருப்பா? இல்லை ஷாருக்கானா, இல்லை சல்மான் கானா, இல்லை ரொம்ப ஃபெமிலியரான பர்சனா, இல்லை ரொம்ப வேல்யூபிளான பர்சனா அப்படின்னு பார்த்தா இவர் யாருன்னே தெரியலைங்க, யாருன்னே தெரியல. அப்புறம் கேட்டு விசாரித்து தெரிஞ்சுக்கும் போது தான் தெரியுது, இவர் வந்து அதிமுகவின் முன்னாள் அமைச்சராமா, பேர் வந்து பொன்னையன் அப்படின்னு சொல்றாங்க. அண்ணாமலை அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மக்கள் ஆதரவு என்னன்னு தெரியுமா இவருக்கு? தெரியுமா? அண்ணாமலை அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆதரவு ஏடிஎம்கேல யாருக்காவது இருக்கா? எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்குனாச்சும் இருக்கா? அல்லது டிஎம்கேல தான் யாருக்காவது இருக்கா? யாருக்கு இருக்கு சொல்லுங்க பார்ப்போம்.
அண்ணா தன்யவாத் சார்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்களே அந்த வீடியோ வந்து தமிழ்நாடோ பாண்டிச்சேரியோ கிடையாதுங்க, அது வந்து டெல்லி. டெல்லியில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள செல்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அங்கே பேசும்போது மக்கள் விண்ணை பிளக்கும்படி கரகோஷம் எழுப்பி அண்ணாமலை அவர்களை கொண்டாடி வருகிறார்கள். ஆல் ஓவர் இந்தியா, டெல்லி மட்டும் இல்லைங்க, ஆல் ஓவர் இந்தியா முழுவதும் மக்கள் ஆதரவு அண்ணாமலை அவர்களுக்கு பெருகி கொண்டே இருக்கிறது. ஒரு நேஷனல் லீடராக உருவெடுத்திருக்கிறார் என்று திரு அண்ணாமலை அவர்கள். ஆனால் இங்க இருக்கக்கூடிய அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்களோ அண்ணாமலை அவர்களின் மேல் இருக்கக்கூடிய பொறாமையில வசைபாடி கொண்டிருக்கிறார்கள், வசைபாடி கொண்டு திரிந்து கொண்டிருக்கிறார்கள். இதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர்களிடம் சொல்லி நிறுத்தவில்லை என்றால் பெரும் விளைவுகளை சந்திக்கும் அதிமுக கட்சி. அதை நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து பிரச்சாரம் பண்ணலை அப்படின்னா பிஜேபி தொண்டன் ஓட்டு கூட போட மாட்டான் அதிமுகவுக்கு. வேலை செய்யறதெல்லாம் அப்புறம், ஓட்டு கூட போட மாட்டான் பிஜேபி தொண்டன். பொது வாழ்க்கையில இருக்கும் விமர்சனங்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான், அதெல்லாம் ஓகே, நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் வந்து ஒரு கூட்டணியில் இருக்கிறப்போ ஒரு பாஜகவோட முன்னாள் தலைவர், பாஜக கூட தான் அதிமுக கூட்டணியில் இருக்கிறது, கூட்டணியில் இருந்து கொண்டு நயினார் நாகேந்திரன் நல்ல தலைவர், அண்ணாமலை அவர்கள் வேல்யூபிள் பர்சனே கிடையாது அப்படின்னு சொல்றதெல்லாம் அநாகரிகத்தின் உச்சம்.